ஆதிக்க வர்க்கத்தின் பட்டியல் என்பது ஆரியம், ஆளப்பட்டவர்களது வரலாறு என்பது திராவிடம். அவர்கள் வீட்டு பிள்ளைகள் அமெரிக்காவில் கற்றுக்கொள்ளுவார், நம் வீட்டு பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்கின்றார். திராவிடம் என்பது ஒரு மறுப்பின் பொது அடையாளம். பொது கல்வி என்று வந்தது மெக்காலைவன் வரவிற்கு பின்னால் தான். வரலாற்று விடிப்பை தந்தால் நீங்கள் தகுதியுள்ள குடிகளாவீர்கள். பேசுபவர் யார் என்பது முக்கியம் அல்ல, என்ன பேசப்படுகிறது என்பது முக்கியம். எனது பேராசிரியர் இளவல்களே, எதிர்காலத்தின் தேசமாகிய அன்பு மாணவர்களே, நான் இது ஒரு கருத்து திணிப்பு நிகழ்வாக இருந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க விரும்புகிறேன். கருத்து திணிப்பு நடக்கிறது, ஆனால் கருத்து விமர்சனம் என்பது நடந்தாக வேண்டும். திணிப்பு என்பது, நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், நாங்கள் சொல்வதையெல்லாம் நம்பிவிடாதீர்கள். ஆனால் நம்ப வேண்டிய விஷயம் இருக்கிறதா, நம்பிக்கைக்கு உரியதானா என்பதை உங்கள் சொந்த புத்தியில் ஆராய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்மை நம்ப சொல்லியே நாசமாக்கிய பரம்பரை மரபு நமக்கு உண்டு. நம்மை பக்தர்களாக இருக்க சொன்னார்கள், நம்மை ரசிகர்களாக இருக்க சொல்லுகின்றார்கள், நம்மை மனிதர்களாக வாழ வைக்க விரும்பவில்லை அவர்கள். தோழர்களே, அருமை மாணவர்களே, இது ஒரு கருத்து திணிப்பு அரங்கமாக இருந்துவிடக்கூடாது. நாம் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுவோம். நீங்கள் விமர்சனம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். விமர்சனம் இல்லாத எதுவும் நம்மை தவறான வழிக்கு இட்டு சென்றுவிடும். இந்த நிகழ்வு ஐந்து நாள் நிகழ்வு, இது மூன்றாவது நாள் நிகழ்வு. வரலாறை மையப்படுத்துகின்றார்கள். நீங்கள் மற்ற நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா திராவிடத்தில் துவங்கும். நான்கு நிகழ்வுகளும் திராவிடத்தை முதன்மைப்படுத்தி பிற கருத்தியலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வருவார்கள். இந்த நிகழ்வில் வரலாறும் திராவிடமும் என்ற பொருள் தரப்பட்டிருக்கிறது. வரலாறு முதன்மை பெற வேண்டும். வரலாற்றுத்துறை மாணவர்களே, இன்று வரலாறு திரிக்கப்படுகிறது, திணிக்கப்படுகிறது. நாம் சுதந்திரத்தை நாடுபவர்கள்.
சுதந்திரத்தில் மிக முக்கியமானது சிந்தனை சுதந்திரம், அறிவு சுதந்திரம். அதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரலாற்றை நாம் திராவிடத்தோடு எப்படி பொருத்தி பார்க்கின்றோம்? உங்களுக்கு வரலாற்று புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதுவும் இந்திய வரலாற்று புத்தகங்கள் ஏராளமாக இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்த நிறைய வரலாற்று பதிவுகள், இந்திய வரலாறுகள் இருக்கின்றன. அந்த வரலாறுகள் பெரும்பாலும் ஆண்டவர்கள் வரலாறு, ஆள ஆளுகின்றவர்கள் வரலாறாக இருக்கிறது. அதை நாம் வரலாறாக ஏற்றுக்கொள்வது இல்லை. அது ஆதிக்கத்தின் அட்டவணையாக வந்துவிடும். நம்மை பழைய ஒன்றை பார்த்து பெருமைப்பட சொல்லுகின்றார்கள், பொற்காலத்தை முற்காலத்தில் தேடச் சொல்லுகின்றார்கள். அது வரலாறு அல்ல. ஆதிக்க வர்க்கத்தின் பட்டியல் என்பது ஆரியம், ஆளப்பட்டவர்களது வரலாறு என்பது திராவிடம். திராவிடம்னா என்ன? கொஞ்சம் பேருக்கு அலர்ஜி இருக்கு, நமக்கு புரியுது. திராவிடம்னாலே அலர்ஜி வரும். ஆனால் வரலாற்று கண்ணோட்டம் என்பது முக்கியம். வரலாற்றை நாம் எதற்காக பார்க்கின்றோம்? நம்ம வானத்தை தொடர கோபுரங்களை பார்த்து பிரமிச்சு போகிறதுக்காக வரலாறை பார்க்க சொல்றாங்க. போர் வெற்றிகளை வந்து பட்டியலிட்டு இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்ற மன்னன் எவனாவது உண்டா என்று நம்மை கேட்கின்றார்கள். அதையெல்லாம் பொற்காலமா நம்ம கருதணும்னு சொல்றாங்க. குப்தர் காலம் பொற்காலம், ராஜராஜ சோழன் காலம் பொற்காலம், இப்ப மோடியின் காலம் பொற்காலம். இப்ப பொற்காலத்தை தேட சொல்றதே அது அரசியல். அது பொற்காலமா என்று ஆய்வு செய்ய சொல்லுவது திராவிட வரலாற்று கண்ணோட்டம். ஆகவே சில கருத்தியல்களை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். உங்களது கருத்துக்களை கேட்க விரும்புகின்றேன். வரலாற்றில் இன்னைக்கு மிக பொறுப்பில் இருப்பவர்கள் சொல்லுகின்றார்கள், தமிழ் பற்று தமிழர்கள் அதிகமாக பிறரிடம் இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஒரு அமைச்சர் வருகின்றார், நீங்க தமிழ்நாட்டில் வந்து மருத்துவத்தை வந்து தமிழ்ல சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றார்.
தாய்மொழியை பற்றி தமிழர்களிடம் இடைவிடாது பரப்புரை செய்கின்றார்கள். அதிர்ந்து விடுகின்றோம். நம் தாய்மொழி மீது உண்மையிலே அக்கறை இருந்தால் ஒவ்வொரு மாநிலத்திலும் நூற்றுக்கணக்கான சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்கின்றன, கேந்திரிய வித்யாலயங்கள் இருக்கின்றன. அங்கேயெல்லாம் அந்த வட்டார மொழியை பயிற்சி மொழியை அவங்க பண்ணியிருக்கலாமே. எந்த சிபிஎஸ்இ பள்ளியில இந்திய மொழிகளில் கற்பிக்கப்படுகிறது? பயிற்சி மொழி என்பது மட்டுமல்ல, மொழி கல்விக்கு கூட வாய்ப்பில்லாத ஒரு கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றவர்கள் சொல்லுகின்றார்கள், தாய்மொழி கல்வி மருத்துவத்திலும் பயிற்சி மொழியாக ஆங்கிலம் இருக்க வேண்டும். அவர்கள் வீட்டு பிள்ளைகள் அமெரிக்காவில் கற்றுக்கொள்ளுவார்கள், நம் வீட்டு பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். தமிழ்னா நீங்க வந்து அந்த தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு இதையெல்லாம் பார்த்து தமிழ் இல்லை, காசியில தான் உங்களுக்கு த தமிழின் இதயம் இருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். காசி சங்கமம் தமிழுக்கு ஒரு விடியலை தருகிறது என்று சொல்லுகின்றார்கள். ஜாதி வாரியாக திரித்து சௌராஷ்டிர சங்கமம் தமிழுக்கு புத்துயிர் அளிக்கும் என்று சொல்லுகின்றார்கள். மாணவர்களே, நமது எதிர்காலத்தை நாம் சரியான திசையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் சில பசப்பல் வரலாறுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மிக அரிய ஒரு பதவியில் இருப்பவர் சொல்லுகின்றார், ஆரியர்களை பற்றி அவதூறு சொல்லாதீர்கள், ஆரியர்கள் வந்தேரிகள் என்று சொல்லாதீர்கள், ஆரிய படையெடுப்பு என்று சொல்லாதீர்கள், ஆரியர்கள் என்றால் மேன்மையானவர்கள், ஆரியர்கள் என்றால் ஆசிரியர்கள் என்று சொல்லுகின்றார். அப்ப இந்தியாவில் இருக்கின்ற எல்லோரும் ஆரியர்களா? இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆரியர்களும் ஆசிரியர்களா? வரலாற்றுல தெளிவான பார்வை வேணும். சமஸ்கிருதம் தான் சிறந்த மொழி, அதற்காக அறுநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் ஆண்டொன்று செலவிடப்படுகிறது. அந்த சமஸ்கிருதத்துல சட்ட தொகுப்பு ஒன்று உண்டு, மிதாச்சாரம்னு பேரு. அந்த மிதாச்சாரத்துல ஆரியர் என்றால் யார், ஆரியர் அல்லாதவர் யார் என்பதை மிக சுருக்கமாக தெளிவாக குறிப்பிட்டனர். திரைவர்ணிகா ஆரியா, அனாரியா சூத்ரா அப்படின்னு சொல்றாங்க. திரைவர்ணிகா ஆரியா, பிராமணன், சத்திரியன், வைசியன் இவர்கள் ஆரியர்கள். சூத்ரன் என்கின்ற நானாவது நாலாவது வர்ணம் அனாரியா.
சம்ஸ்கிருதத்தெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எல்லோரும் ஆரியர்கள் அல்லன்ட்டு. வெகு மக்கள் ஆரியர்கள் அல்லன்னு சொல்லிட்டாங்க. உழைப்பவர்கள் ஆரியர்கள் அல்லன்னு சொல்லிட்டாங்க. உழைப்பை சுரண்டுபவர்கள் ஆரியர்கள்னு சொல்லிட்டாங்க. எந்த ஒரு மதத்தின் பெயராலோ நம்பிக்கையின் பெயராலோ கடவுளின் பெயராலோ நம்மிடம் வந்து இருவகையான மக்கள் இருக்கின்றார்கள். ஒரு பிரிவு பிறப்பால் உயர்ந்தவர்கள், கடவுளின் அவதாரங்கள். மற்ற பிரிவுகள் அனைத்தும் தங்கள் உழைப்பை அவர்களுக்காக இலவசமாகவோ மலிவாகவோ தர வேண்டும் என்று சொன்னால் அதை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலையில் இருக்கின்றோமா? வரல இந்திய வரலாறு முழுக்க இந்த போராட்டம் இருக்கிறது. ஆளுகின்ற பிரிவு சொல்லுகின்றது, நாங்கள் தெய்வத்தால் படைக்கப்பட்டவர்கள், தெய்வத்தின் விருப்பம் என்னவென்று தெரியுமா என்று உழைக்கும் மக்களை பார்த்து கூறிவிட்டு இவர்களுக்கு பலனை எதிர்பார்க்காமல் நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று கூறுகின்ற ஒரு பரம்பரையை எதிர்த்து நடந்த கிளர்ச்சியின் தொகுப்புத்தான் இந்திய வரலாறு. அதை வரலாற்று புத்தகத்தில் சரியாக குறிப்பிட்டிருக்கின்றார்களா? புத்தர் காலத்தில் தொடங்கிய போராட்டம். புத்தர் காலத்தில் என்ன சொல்லப்பட்டது? தேவபுத்திரர்கள், இறைவனால் படைக்கப்பட்டவர்கள், அவர்கள் சொல்லுவதை ஏற்று நடக்க வேண்டியவர்கள் பிறர்கள், சத்திரியர்கள் உட்பட என்று சொன்னபோது மறுப்பு வந்தது. புனிதம் என்பது, தெய்வீகம் என்பது உங்களிடம் மட்டுமல்ல அனைவரிடமும் இருக்கிறது என்று சொன்ன அந்த தத்துவம் பௌத்த தத்துவம். ஆத்மா என்ற பெயரை சொல்லிக்கொண்டு ஏமாற்றிய பொழுது அனாத்மவாதம் பேசியது புத்தம். விதி என்று சொல்லுவதை ஏற்க மறுத்தது புத்தம். ஏன் சொல்லிற்று என்றால், இருப்பு நிலைமையை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்ற உந்துதலை தந்தது புத்தம். இருக்கின்ற நிலை சிலருக்கு சாதகம், பலருக்கு பாதகமாக இருக்கிறது. இருப்பு நிலையை எதிர்த்து நாம் குரல் எழுப்ப வேண்டும், அதற்கான தத்துவங்கள் இயக்கங்கள் வர வேண்டும் என்று சொன்ன அந்த சிரமண தத்துவங்கள் வரலாற்றில் சரியாக தரப்படுவது கிடையாது. இப்ப திராவிடத்தை என்ன சொல்றோம்? இந்த பிறப்பின் அடிப்படையில் இரு பிரிவு இருப்பதையும் பெரும் பிரிவு சிறு பிரிவுக்கு அடிபணிந்து போக வேண்டும் என்று சொல்லுகின்ற தத்துவத்தையும் ஏற்கச் சொல்லுவது, நம்பச் சொல்லுவது, அதை சனாதனமென ஏற்க வைப்பது, அதற்காக முயற்சிப்பது ஆரியம், ஏற்க மறுப்பது திராவிடம்.
அடிப்படையில் நாம் மனிதர்கள். மனிதர்கள் சமத்துவத்தில் ஏற்கப்பட வேண்டும். அதை ஏற்க மறுக்கின்ற பொழுது ஆரியம் திராவிடம் என்பது கருத்தியல் சொற்களாக மாறுகின்றன. ஆரியம் உண்டு திராவிடம் இல்லை என்றால் அனைவருமே சமனற்ற நிலைமைக்கு இணங்கி போய்விட்டார்கள் என்று பொருள். அதை நாம் ஏற்க மறுத்து கொண்டிருக்கின்றோம். திராவிடம் என்பது ஒரு மறுப்பின் பொது அடையாளம். வர்ணம் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமா? தமிழ்நாட்டில் ரெண்டு வர்ணம்னு சொல்லுது. இரண்டே வர்ணங்கள் தான் தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் சொல்லப்பட்டு வருகிறது. என்ன வர்ணம்? பிராமண வர்ணம், சூத்ர வர்ணம். இங்கே இடைப்பட்ட வர்ணங்கள் கிடையாது. எப்ப வர்ணம் வருது? இவனது கருத்தை ஏற்றுக்கொண்டு அடிபணிந்த மன்னர்கள் அவர்கள் மட்டும் சத்திரியர்களாக ஏற்கப்படுவார். அவன் குடும்பத்தில் சொந்த பந்தங்கள் கூட சத்திரியர்கள் அல்ல. அந்த மன்னன் குடும்பம் சத்திரிய குடும்பம். வர்மன் என்ற பட்டத்தை கொடுத்து விடுவார்கள். சங்க காலத்தில் எந்த மன்னனுக்கும் வர்மன் பேர் கிடையாது. சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலத்தில் தான் அருள்மொழிவர்மன், மாறவர்மன், சுந்தரவர்மன் அப்படின்லாம் பட்டம் வர்மன் வரும். வர்மன் என்பது சமஸ்கிருதத்தில் சத்திரியரை குறிப்பிடுகின்ற சொல். அதை சமஸ்கிருத இலக்கியம் எப்படி சொல்லுகிறது? இவர்களெல்லாம் ஒரிஜினல் சத்திரியர்கள் அல்ல, விராத்திய சத்திரியாஸ். எங்களால் சத்திரியர்களாக எங்கள் நலனுக்காக உருவா உருவாக்கப்பட்டவர்கள் விராத்திய சத்திரியாஸ் என்று சொல்லுகிறது. வடநாட்டில் நந்தர்கள் கூட விராத்திய சத்திரியர்கள், வடநாட்டில் மௌரியர்கள் விராத்திய சத்திரியர்கள், தமிழகத்தில் பாண்டியர்களும் சோழர்களும் பல்லவர்களும் விராத்திய சத்திரியர்கள். அவர்களுக்கு சேவகம் செய்பவர்கள். அங்கே சட்டத்தை உருவாக்குவர் யார்? மன்னர் அல்ல. சட்டத்தை உருவாக்குவது புரோகித கும்பல். சட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது மன்னன் பொறுப்பு. அதை மீறிவிட்டால் பிரம்மஹத்தி தோஷம். பிராமணனை மறுப்பது என்பது பஞ்சமா பாதகத்தில் சொல்லுவாங்க. சிசுஹத்தி, ஸ்ரீஹத்தி, கோஹத்தி அப்படின்ட்டு இந்த கொலை பாவங்கள் உண்டு. அதற்கெல்லாம் நீங்க பரிகாரம் பண்ணலாம். ஆனா பரிகாரமே இல்லாத பாவம் பிரம்மஹத்தி. பிராமணனை மீறுவது, அவனுக்கு தீங்கு விளைவிப்பது, அவன் சொல்லை மறுப்பதுங்கிறது பரிகாரமே இல்லாத ஒரு பாவமாக கூறுகின்ற சமஸ்கிருதத்தை நீங்கள் கட்டாயமாக கற்றே ஆக வேண்டும் என்று சொல்லுபவர்கள் யார்? ஏன் இதே நபர்களின் முன்னோடிகள் சமஸ்கிருதத்தை நாம் கற்பதை தடுத்தார்கள்? அதில் உள்ள அரசியல் என்ன? இன்று சமஸ்கிருதத்தை கற்பித்தே ஆக வேண்டும் கூறுவதன் அரசியல் என்ன? இவற்றை புரிந்து கொள்வதற்கு வரலாற்று பார்வை தேவை. அந்த வரலாற்று பார்வையை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா என்பதற்கான ஒரு பரிசோதனை கூடமாகத்தான் நாம் இந்த கருத்தரங்கங்களை பார்க்கின்றோம். ஒரு நிகழ்வை நடத்துவது என்பது ஒரு விளைவை ஏற்படுத்தியாக வேண்டும்.
எந்த ஒரு நிகழ்வும் திராவிடம் என்ற தலைப்பில் நவீனத்துவம் என்ற தலைப்பு, பொது தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் கூர்மையாக சிந்தித்து பார்த்ததுண்டா? நவீனத்துவம் என்றால் என்ன? பழமையிலிருந்து விடுபடுவதுன்னு பொருள். பழமையிலிருந்து விடுபட்டு புதிய ஒன்றுக்கு செல்லுவது என்பது நவீனத்துவம். திராவிடம் என்றால் பழைய கொடுமை, பழைய சனாதனத்திலிருந்து விடுபட்டு ஒரு புதிய சமூக நீதிக்கு செல்லுவது திராவிடம் என்று பொருள். நவீனத்துவம் இருந்து இருப்பு இருக்கின்ற அந்த ஒரு வரலாற்று அணுகுமுறை என்பதும் பெருமிதம் நாடுகின்ற வரலாற்று அணுகுமுறை என்பதும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டது. தவறு செய்தவர்கள் நம் முன்னோர்கள் என்பதற்காக அவற்றை நாம் சப்பை கட்டு கட்டுவது என்பது நமக்கு உதவாது. ராஜராஜன் வந்து போனா ராஜேந்திரன் கடாரம் வென்றான், எல்லாம் இருக்கு. கடாரத்தை வென்றவன் தமிழ்நாட்டு நிலங்களை யாருக்கு கொடுத்தான்னு பார்க்கணும். விளை நிலங்களை உடைக்காத பிரிவுக்கு ஏன் கொடுத்தான்? அதுவரையில் உடைமையாளராக இருந்த அந்த வேளாண் மக்களை எப்படி கூலிகளாக மாற்றினான் என்பதை பார்க்க வேண்டும் அல்லவா? மக்கள் பார்வையில் நாம் வரலாற்றை பார்க்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் பார்வையில் நாம் வரலாற்றை பார்க்க வேண்டும். இளையான் புத்தூர்னு ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டுல அதான் முதல் பாண்டியர் கல்வ செப்பேடு. அந்த செப்பேடு எதை குறிப்பிடுது? ஒரு கிராமத்தை தூக்கி ஒரு பிராமணன் கொடுத்துட்டாங்க. குடி நீக்கி கொடுக்கணும். அங்க அதுக்கு உடைமையாளர்கள் வேற இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் கொடுத்து அது செப்பேட்டில் பதிச்சா இனிமேல் இந்த இந்த கிராம தொகுதி, ஒரே கிராமம் கொடுக்கறது கிடையாது, தொகுதி கொடுத்துட்டு இவையெல்லாம் இந்த குலத்து பிராம சோமயாஜிங்கிட்ட ஒருத்தர் சோமயஜம் செய்கின்ற பிராமணருக்கு கொடுக்கின்றார்கள். நிலத்தின் மீது உடைமை இழந்த கம்பலை என்கின்ற மறவர், நமது மக்கள் மறவர், அந்த கம்பலை இதை எதிர்த்து கிளர்ச்சி செய்து அந்த செப்பேட்டை உடைத்து விடுகின்றார். இந்த செப்பேட்டை உடைப்பதற்கு என்ன சொல்லுகின்றார்கள்? மரக்கேடு என்று சொல்லுகின்றார்கள். அதற்காக கம்பலையின் மீது தாக்குதல் நடக்கிறது, அவன் தலை வாங்கப்படுகிறது. இதை இளையான் புத்தூர் செப்பேடு குறிப்பிடுகின்றது. வரலாற்றில் நமது ஒரு மனித தன்மையின் அந்த அடிப்படையில் பார்த்தால் நம் பார்வை, நமது பரிவு யாரிடம் வந்திருக்க வேண்டும்? இழந்தவனிடம் நமது பரிவு வந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் அதை எடுத்து உடைப்பிற்கே தொடர்பில்லாத ஒருவரிடம் உடமையாக கொடுத்தவனிடம் நமக்கு சினம் வந்திருக்க வேண்டும் அல்லவா? அது வரவில்லை. வராமல் செய்தது இந்த வரலாற்றை திரித்து தருகின்ற முறை.
ஆகவே நண்பர்களே, நாம் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது யார் பார்வையில், யார் மீது உள்ள சார்பின் அடிப்படையில் வரலாற்றை பார்க்கின்றோம் என்பது பொருள். மெக்காலே கல்வி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் வந்துவிட்டது. அதன் முதல் அந்த மினிட்ஸ் ஆஃப் மெக்காலே மார்ச் ஏழாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சில் பெண்டிங்கிட்ட கொடுக்கப்பட்டது. மெக்காலே கல்வி அடிமைகளை உருவாக்கின்ற கல்வி, இந்தியர்களை ஆங்கிலேயருக்கு நிரந்தர அடிமைகளாக்குகின்ற கொத்தடிமைகளாக்குகின்ற கல்வி என்று குமிரியவர்கள் யார்? சமஸ்கிருத பாடம் பயின்றவர்கள், மதரசாக்களில் பயின்றவர்கள், வேத பாடசாலைகளில் பயின்றவர்கள் குமிரினார்கள். கல்விக்கான செலவு பணம் அனைத்தும் எங்களது மதக்கல்வி நிறுவனங்களுக்கு தர வேண்டும். இதை மறுத்த காரணத்தால் எங்கள் பண்பாட்டின் மீது படையெடுப்பு என்று கதறினார்கள். நம்ம இன்னைக்கு பொதுக்கல்வியை பார்க்கிறோம், பொதுப்பள்ளிகளை பார்க்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவர் ஒரு சமூக பிரிவை சார்ந்தவர்கள், ஒன்றாக குடிமிருக்கின்றீர்கள், உயர்கல்வி நிறுவனத்தில் இருக்கின்றீர்கள் என்கின்ற பொழுது கல்வி மாற்றங்கள் எப்படி வந்தது என்பதை பற்றி சரிவர நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டாமா? எந்த மன்னன் காலத்தில் நமக்கு கல்வியை அரசு இலவசமாக தந்தது? உற்றுடி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நினைவு முனையாது கற்கை நன்றேன்னு பிச்சை எடுத்தா படிச்சுக்கப்பா நம்ம கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. யார் ஏழைகளுக்கு கல்வி தர முன் வந்தார்கள்? அது நமது சங்க காலத்திலேயும் கிடையாது, பேரரசு காலத்திலேயும் கிடையாது, இஸ்லாமியர் காலத்திலேயும் கிடையாது, நாயக்கர் காலத்திலேயும் கிடையாது. பொது கல்வி என்று வந்தது மெக்காலைவன் வரவிற்கு பின்னால் தான். இன்றைக்கு நாம் மனிதர்களாக இருக்கின்றோம் என்றால், ஒரு பொது கல்வியை பெறுகின்றோம் என்றால், அறிவு அனைவருக்கும் கிடைக்கிறது என்றால், அதன் மூலமாக அரசு பணிகள் நம்மால் அடைய முடிகிறது என்றால், அதற்கு காரணமானவர்களை இடித்து கூறுவதை எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? வரலாற்றை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? பாதிக்கப்பட்டது ஒருவர், பாதிப்பு அவர்களுக்கு அல்ல, பெரும்பாலான உழைக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். நம்ம பள்ளிகள் அனுமதிக்கப்படவில்லை. திண்ணை பள்ளிக்கூடங்கள் படித்தவர்கள் அரசு வேலைகளுக்கு லாயக்கற்றவர்கள். யார் அரசு வேலைகளில் அமைச்சர்களாக ஆலோசகர்களாக அனுப்பப்பட்டார்கள்? இந்த நிதி வசூல் செய்கிறதுக்கு அனுப்பப்பட்டாங்க. அவர்களெல்லாம் வேத பாடசாலாக்களில் படித்தவர்கள். சோழர் கல்வெட்டுகளில் செப்பேடுகளில் அந்த வேத பாடசாலாக்களுக்கு கிராமங்கள் மானியமாக வழங்கப்பட்டன, பொற்கிழிகள் தரப்பட்டன.
நமது உள்ளூர் மக்கள், மண்ணின் மைந்தர்கள் படிப்பதற்கு எந்த செப்பேட்டை நீங்கள் பார்க்க முடியும்? நமது கல்விக்கு யார் செலவிட்டார்கள்? அப்படி படித்தவர்கள் தான் அங்கே ஆலோசகர்களாக வந்தார்கள், பிரம்மராயர்களாக மாறினார்கள். நம் மக்கள் அடிமைகளாகவே இருந்தார்கள். யார் ஆண்டார்கள் என்பது முக்கியமல்ல, அந்த ஆட்சியால் யாருக்கு எப்படி பயன் கிடைத்தது என்பதை பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் திராவிடம் என்பதை நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கள். திராவிடமாவது ஆரியமாவது என்று கூறிக்கொண்டே ஆரியம் உண்மை என்று ugc பாடத்திட்டம் சொல்லுகிறது. ஆரிய நாகரிகம், ஆரிய படையெடுப்பு கிடையாது. உண்மைதான். அமெரிக்காவை கைப்பற்றியவர்கள் ஐரோப்பியர்கள். வரலாற்றில் ஐரோப்பிய படையெடுப்புன்னு கிடையாது. ஆனால் அங்கே இருந்த நாலு கோடி அந்த சுதேசி மக்களை பிணங்களாக்கி விட்டு அங்கே ஒரு ஐரோப்பிய நாகரிகத்தை விரிவாக்கம் செய்தார்கள் அல்லவா? அதை எப்படி குறிப்பிடுகின்றார்கள்? ஐரோப்பிய பாடப்புத்தகங்களில் யூரோப்பியன் எக்ஸ்பான்ஷன் என்று குறிப்பிடுகின்றார்கள். நாம் சொல்லுகின்றோம், இங்கே பிராமின் எக்ஸ்பான்ஷன் இருந்திருக்கிறது. காலனி ஆதிக்கம் என்பது இந்தியால காலனி ஆதிக்கம் என்றால் என்ன? அந்நியர்கள் இங்கே வந்து குடியிருப்பது, காலனைஸ்ட். ஆஸ்திரேலியாவை ஐரோப்பியர்கள் காலனைஸ் பண்ணாங்க, கனடாவை காலனைஸ் பண்ணாங்க. இந்தியாவில் வந்து போயிட்டு இருந்தாங்களே தவிர இங்கே காலனைஸ் பண்ணல. ஆனால் இந்தியாவை உண்மையிலே காலனைஸ் செய்த குழு இனியும் ஆதிக்கையை வைத்துக்கொண்டு உழைக்கும் பிரிவினரை ஏமாற்றி வருகிறது. வரலாற்று உணர்வு வரலாற்று விழிப்பை தர வேண்டும். வரலாற்று விழிப்பை தந்தால் நீங்கள் தகுதியுள்ள குடிகளாவீர்கள். உங்களால் நாடு விடுதலை பெறும். விடுதலை என்பது அரசியல் விடுதலை மட்டுமல்ல. ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்துருச்சு. விடுதலை என்பது நமக்கு சமத்துவத்தையும் சுதந்திரத்தையும் தந்தாக வேண்டும். அரசியல் விடுதலை வந்துவிட்டதோ, அரசியலமைப்பு சட்டம் முதன்முறையாக வந்துவிட்டது. ஆனால் உண்மையிலேயே நாம் சமத்துவ குடிகளாக, சகோதரி குடிகளாக இனியும் முழுமை அடையவில்லை என்ற உண்மை நம்மை உறுத்தி கொண்டிருக்கிறது. இந்த உறுத்தலின் அடிப்படையில் தான் திராவிடம் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். வரலாறு என்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். நன்றி.